உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும். இந்த ரொக் சோல்ட், அதாவது வந்து ஹோஸ் சோல்ட், அதாவது வந்து இந்த கல்லுப்பு தானே பாவிக்க வேணும். உங்களுக்கு தெரியாது, நான் அறிஞ்சேன். இந்தியாவிலே எல்லாரும் கெட்டிக்காரராக இருக்கணும்னு சொல்லி இந்த மேலத்தைய தெரியாத ஒரு ஆர்டிக்கல் வாசித்தேன். என்ன உப்பை தானே கொண்டு அறிமுகம் செய்து, ஏன்னா அவ்வளவு கூடாது உப்பு. அதனால் நீங்கள் இந்த என்ன கல்லுப்பு பாவிங்கோ. மற்றது இங்கே ஒரு மற்றது ஒரு நாளும் வந்து இந்த என்னென்றால் இல்லை இதுகளுக்கு இல்லை பிளாஸ்டிக்கு வைக்காதீங்க. இந்த இந்த என்னென்ன போத்திலுக்கு தான் இதை தண்ணி ஊற்றி வையுங்கோ. இது தண்ணி ஊற்றாதபடிக்கே பரவாயில்லை, இதை போத்திலுக்கு வச்சு இதை பாவியுங்கோ. சில இடம் சிலதுகளுக்கு தண்ணி வேணும், சிலதுகளுக்கு கல்லுப்பு உடனே போட இல்லாத என்ன சம்பல்களுக்கெல்லாம். அப்போ நீங்கள் அதுவும் போத்தலுக்கு வையுங்க, சரியோ? வேறு ஒன்றுக்கு பிளாஸ்டிக்கு அதுகளுக்கு வைக்காதீங்க, கூடாதான். அறிஞ்சது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி. சரியான முக்கியம் உப்புத்தான். என்னென்றால் பெரிய ஒரு தப்பு எங்களுக்கு வாழ்க்கைக்கு. உப்பை குறைக்க வேணுமாம். அதிலும் வேறு உப்புகளை விட கல் உப்பை பாவிங்கோ. அதாவது இந்த கருப்பு உப்பு அதுவும் நல்லம்னு சொல்லிடணும். அதை பாவித்தாலும் நல்லம். இது இந்த அட்லீஸ்ட் ஆனால் விலை கூட. இது சின்ன போதில் 75, பரவாயில்லை. அதை மாதிரி இந்த உப்பு, இந்த அதை மாதிரி இந்த எண்ணெயும் ரெப்சீட் ஆயில் 100% பியூர் ரெப்சீட் ஆயில் ஆனால் நல்லம். மற்ற எல்லா எண்ணெய்களும் நல்லது இல்லையா, இதுதான் நல்லதாம் என்று நான் அறிஞ்சேன் பல இடங்களில். அதனால் இந்த எண்ணெயை பாவிங்கோ. மற்றது ஒரு நாளும் நீங்கள் வந்து திருப்பி எண்ணெயை அடுத்த நாளைக்கு பாவிக்காதீங்க. நான் அடுத்த நாளைக்கு பாவிக்கிறேன், உடனே ஊற்றிடுறது, பொரிச்சதை ஊற்றிடுறது. அடுத்த நாள் வேணுமெண்டா அடுத்த நாள் அந்த பிள்ளைகளுக்கு அதை பொரித்து கொடுக்கலாம். ஆனால் பெரிய ஆட்கள் 40 வயசுக்கு மேலே அது சரியான கொலஸ்ட்ரால். அடுத்த நாள் வச்சு திருப்பி திருப்பி பொரிக்க கொலஸ்ட்ரால். நான் ஒரு வீட்டில் போகிறேன், அப்படி எத்தனை நாளாக வச்சு கிடக்கணும். அந்த கருப்பு போத்திலே கருப்பாக இருக்குது. இந்த இந்த போத்துலிங்க போத்தில் இப்படி கிளியர் போத்தில் இருக்கணும் என்ன. அப்போ நீங்கள் அது இந்த எண்ணெயையும் பாவிங்கோ. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுச்சுன்னா அது உங்களுக்காக சில குறிப்புகள். இந்த கீரை நான் 3 தரம் சமைச்சிட்டேன். இப்படி இந்த இதுகளை இந்த பூக்களை இனி அப்படி பூவோட எடுக்காதீங்கோ. இங்கே பாருங்க, எல்லா பூக்களையும் விட்டு கிடக்குது. அந்த பூக்களையும் அப்படியே விடுங்கோ. விட்டுட்டு அடுத்த வருஷம் அது முளைச்சு தானாகவே முளைக்கும். இல்லை நீங்கள் காய வச்சுட்டு அதை செய்யுங்கோ. நான் இப்போ 3 தரம் எல்லாம் பிடுங்கி இங்கே கட்டு கட்டாக எடுத்துட்டேன். இதை இப்போ நான் இந்த விதைக்கு விட்டு கிடக்கு. தயவு செய்து இதுகளை விதைக்கு விடுங்கோ. உங்களுக்கான தகவல் இது. கடைசியாக நான் சமைச்ச எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இது நல்லா காய வச்சுட்டு, ஆனால் மரத்துலேயே காய வைக்கணும். ஆனால் இப்போ எடுத்ததே நீங்கள் காய வச்சுட்டு, நல்லா காய வச்சுட்டு வச்சிங்கன்னா அடுத்த முறை நீங்கள் அதை போடலாம். கீரை இங்கே பாருங்க, இந்த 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 வாஷிங் லிக்விட் இருக்கு தானே, இங்கே பாருங்க, இதை விட்டு இந்த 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 இது இருக்குதானே, இந்த ஸ்டீல் இதால் நல்லா கழுவுங்க. நல்லா உடைஞ்சி போட்டு தேய்ங்க. உள்ள உறைஞ்சினாலும் செய்யாது. முதல் கரண்டியால் அல்லது என்னத்தாலேயும் அதை ஆக கருக்கினா ஆக கருக்காதீங்கோ. ஆக கருக்கியும் போடும் சில நேரம் மறந்து அதை எடுத்துட்டு கொஞ்சம் எடுத்து போட்டு கரண்டியால் அல்லது ஃபோக்கால் எடுத்து போட்டு இந்த இந்த தண்ணி இருக்குது தானே, இந்த 3 இன்ச்சு இந்த கொதிக்குது இஞ்சி பேர், அதை விட்டு நல்லா உடனே கழுவுங்க, போகும். இல்லாட்டா போகவும் போகாது, நீங்கள் கழுவவே மாட்டீங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ வெள்ளை இன்னும் கழுவலாம். அப்போ நீங்கள் இந்த முறையை பின்பற்றுங்கோ, பிடிச்சா பகிருங்கோ. இங்கே பாருங்க, எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. இங்கே பாருங்கோ, உங்களுக்கு ஒரு சமையல் குறிப்பு. என்னென்றால் மறதி தானே. இப்போ என்னென்றால் இங்கே பாருங்கோ, கருக்கி போட்டேன். ப்ரெஷர் குக்கருக்கு வச்சுட்டு மறந்து போனேன். இங்கே பாருங்க, எவ்வளோ கறியாக இருக்குது. இதுக்கு என்ன செய்தனாங்கன்னா, இந்த வாஷிங் லிக்விட் இருக்குல்ல, வாஷிங் லிக்விட்டும் வினிகரும், கொஞ்சம் வினிகரும் உப்பும் போட்டு இதுக்கு கொஞ்சம் அந்த அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இப்படி கிடக்குல்ல, இப்படி கிடக்குது. அடுப்பில் வச்சு எல்லாத்தையும் போட்டு ஹீட் பண்ணி இதை தண்ணியை வெளியில் எடுத்து வச்சுன்னா இப்போ கழுவி போட்டு இப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இல்லாட்டா போகவே மாட்டேன்னுட்டு.